அன்பான இனிய உறவுகளே, வெண்ணிலா நினச்சது ஒன்று, அவங்க வாயில் விழுந்தது மண் அப்படிங்கிற மாதிரி நடந்தது ஒன்றா போச்சுங்க. பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணி சூப்பராக கண்மணி அன்பும் செம்ம ரொமான்ஸ் மூடுக்கு போயிடுறாங்க. ரவுடிங்க மூலமாக இவங்களோட த மனசில் இருக்கிறத ரெண்டு பேரும் பரிமாறிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகும் போயிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக சமாளித்து அவங்கள காப்பாற்றி கூப்பிட்டு வந்துடுறாங்க. வந்து ரூமில் வந்து தங்க போகிறாங்க. தங்க போயில பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை கண்மணி என்ன பண்ணுது, இங்கே வெண்ணிலா வந்துட்டு, ஏய் வா, நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு போகிற, வா நம்ம கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருப்போமே அப்படிங்குது. இல்லை எனக்கு நான் போய் படுக்கணும், நான் மட்டும் தனியாக இருக்கையில கொஞ்சம் இருவேன் அப்படிங்கிறாங்க. இல்லை வெண்ணிலா நீ படுத்துக்கோ, நான் அப்புறம் வர்றேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ம் ஆ வெண்ணிலா உனக்கு ஒன்று தெரியுமா?
என்ன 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 தெரியுமான்னு கேட்குற அப்படின்ட்டு வேகமாக ஆர்வமாக வருது. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குது வெண்ணிலா. ஏன்னா அங்கே என்ன நடந்துச்சு, ஏதாவது தப்பு தண்டா நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் ஒன்றுன்னா உன்கிட்ட சொல்லிகிட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுன்னா சொல்ல ஆரம்பிக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பு என்ன பண்ணுறாரு, அவங்க தம்பிக்கிட்ட எல்லாத்தையும் அங்கே நடந்ததை பூரா சொல்கிறாங்க. நான் அன்புக்கிட்ட இன்னைக்கு கண்மணிக்கிட்ட எல்லா காதலையும் என் மனசில் இருக்க பூரா கொட்டி தீர்த்துட்டேன் அப்படின்னு ரெண்டு பேருமே தான் மனசில் இருக்கிறத அவங்க அவங்க ஆளுக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்தா கார்த்திக், டே அண்ணா அப்படியா, ஆமாண்டா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தா வெண்ணிலாவுக்கு பொசு பொசுன்னு வருது. என்னது காதலை ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டீங்களா? ஆமாம், அன்பு என்கிட்ட தான் மனசில் எவ்வளோ ஆசை வச்சிருக்காரு தெரியுமா, அதனால என்கிட்ட எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டாரு, அதுக்கு நீ என்ன சொன்ன, முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கத்துறாங்க. வெண்ணிலா பார்த்துட்டு ஏன் ஏன் நான் ஏன் முடியாதுன்னு சொல்லணும் அப்படின்னு கண்மணி சொல்லிட்டு, எனக்கும் என் மனசில் இருக்கிறத நான் அப்படியே சொல்லிட்டோம்ல அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆடி போகிறாங்க. ச்சே ச்சே, என்னது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம் எல்லாம் நமக்கு தலைக்கு மீறி போச்சே, காதலை சொல்லிட்டாங்களா, சும்மாவே ஆடுவாளே இந்த கண்மணி, இப்போ காதலை சொல்லிட்டா இவளும் சொல்லிட்டா அவனும் சொல்லிட்டாங்கிறாளே, இனி எப்படி இவளை பிரிக்க முடியுமா முடியாதா, ஒன்றும் பண்ண முடியலன்னு இப்படியே மண்டையை போட்டு பிச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம் வெண்ணிலா, நீ பேசாமல் படு வெண்ணிலா, நான் போகிறேன். என்ன க ஏ கே ஏ கண்மணி போகாத இரு. இல்லை வெண்ணிலா, நாங்கள் இப்போ தான் காதலை சொல்லியிருக்கோம், இப்போ பக்கத்தில் தான் நான் போய் இருக்கணும், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தியை பார்க்குறாரு அன்பு. சரி நீ கிளம்பு அப்படிங்கிற, ஏன் நான் இருக்கக்கூடாதா, அதான் என் ஆள் வருது பாரு அப்படிங்கிறாங்க. கரெக்டாக கண்மணி வர, ம் ம் அண்ணி நீயும் சந்தோஷமா இருந்தா ஓகே அப்படின்னு கார்த்தி அங்கேருந்து போயிடுறாரு. அடுத்து பார்த்தா வா கண்மணி வா வா அப்படின்னு சொல்லி கூட்டியாந்து படுக்க வச்சுக்கிறாங்க. பார்த்தா சரியான குளிர், குளிரில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ரெண்டு பேரும் கரெக்டாக வந்து ஒட்டிக்கிறாங்க, கட்டிக்கிறாங்க. அப்புறம் நீ சொல்லு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தான் மனசில் இருக்க ஆசையை அப்படியே கொட்டிக்கிறாங்க, இறுக்கிய கட்டிக்கிறாங்க. என் மேலே உனக்கு இவ்வளோ காதலா, என் மேலே உங்களுக்கு இவ்வளோ காதலா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் தான் மனசில் இருக்கிறத மட்டும் பரிமாறிக்கலங்க, உடலோடு உடலாக பரி பரிமாறிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அங்கே வெண்ணிலா இடிச்சுக்கிட்டு கிடக்குது. நீ கெட்டது நினைக்கிறவ அப்படியே தாண்டி கிடக்கணும், நல்ல மனசுக்காரி நம்ம கண்மணி, ஓஹோன்னு இனிமேல் வரப்போகிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனிமேல் என்னங்க பயம். என்ன ஃப்ரெண்ட் உங்களுக்கு ஹாப்பியாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.